தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் 79.09% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 69% வாக்குகளை பதிவானதாக அவர் கூறினார். கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிகமாக 75.67% வாக்குகளும், மதுரையில் குறைந்த அளவில் 63.98% வாக்குகளும் பதிவாகியிருப்பதாக சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். தர்மபுரி தொகுதியில் 75.49% வாக்குகளும், சிதம்பரத்தில் 74.87% வாக்குகளும் அதிக அளவில் பதிவாகியிருக்கின்றன. இதில் தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில் பாமக மாநில தலைவர் அன்புமணியின் மனைவி திருமதி சௌமியா அன்புமணியும், சிதம்பரம் தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனும் போட்டியிடுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தயாநிதி மாறன் போட்டியிடும் மத்திய சென்னையில் 67.05% வாக்குகளும், தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், ஜெயவர்தன் ஆகியோர் போட்டியிடும் தென் சென்னையில் 67.32% வாக்குகளும், கலாநிதி வீராசாமி, ராயபுரம் மனோ ஆகியோர் மோதும் வட சென்னையில் 69% வாக்குகளும் பதிவாகியிருக்கின்றன. வெயில் கொடுமை காரணமாக மாலை 6 மணிக்கு மேல் கூட்டம் அலைமோதிய நிலையில் முழுமையான வாக்குப்பதிவு குறித்த நிலவரம் நாளை பகல் 12 மணிக்கு வெளியிடப்படும் என்று தலைமை தேர்தல் அதிகாரி தெரிவித்தார்.
நம்ம மாநிலம் முழுவதுமே பார்க்கும்போது 72.09%.
Sorry, can you please come this side?
இது 7 மணி ஃபிகர். இன்னும் நம்ம ஒரு சில வாக்குச்சாவடியில் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்க சீட்டெல்லாம் கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு அவங்களோட ஓட்டெல்லாம் வாங்க போகிறோம். ஸோ ஹையஸ்ட் நம்ம பார்க்கும்போது Kallakurichi 75.67%, next Dharmapuri 75.44%, அடுத்து சிதம்பரம் 74.87%. அப்புறம் நம்ம மினிமம் இது பார்க்கும்போது Chennai Central 67.35%, Chennai South 67.82%, Madurai 68.98%, Chennai North 69.26%. So இதுவரைக்கும் பார்த்த ஃபிகர் நம்ம பார்க்கும்போது 72.09 நல்லா தான் இது வந்திருக்கு.
ஓகே, 72.09, 72.09. இது ஓவரால் சதவீதம். கள்ளக்குறிச்சி ஹையஸ்ட் 75.67%. அடுத்த தர்மபுரி 75.44%. அதுக்கு அடுத்த சிதம்பரம் 74.87%. Chennai Central minimum 67.35%. அடுத்த Chennai South 67.82%. Madurai 68.98%. Chennai North 69.26%. இது டீட்டெயில்ஸும் நாங்கள் கொடுத்துருக்கோம், இப்போ ஷேர் பண்ண போகிறோம். விரிவான் கூட ஒரு இன்னொரு 5 மினிட்ல நமக்கு ரிப்போர்ட் கிடைக்கும். ஸோ இதுல நான் போஸ்டல் பேலட் எல்லாம் நம்ம இதுல இன்க்ளூட் இல்லை. இது ஒன்லி நம்ம வாக்குச்சாவடியில எவ்வளோ ஓட்டு வந்திருக்கு அந்த ஃபிகர் தான் நான் வாசிக்கிறேன்.
லாஸ்ட் டைம் கம்பேர் பண்ணும்போது நிறைய சேஞ்ச் வந்திருக்கு.
அதுக்கு மேலே லாஸ்ட் டைம் 2019ல இந்த டைமுக்கு நம்ம இருக்கிற ஃபிகர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட 69% இருந்தது. ஸோ நல்ல
சென்னையில நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் சார்.
சென்னை ஏன்னா நிறைய இடத்துல வெயில் கொஞ்சம் அதிக கடுமையா இருக்கிறனால கடைசி ஆஃப்டர் 3 PM நிறைய பேர் வந்திருந்தாங்க. 3 to 6 PMல நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய வாக்குச்சாவடி நாங்கள் என்ன பார்த்துருக்கோம்னாக்கா 6 மணிக்கு மேலேயும் நிறைய பேர் இன்னும் இருந்துட்டு அவங்க சீட்டெல்லாம் அவங்க வாங்கிட்டு ஓட்டு போட்டு போகிறதுக்கு அவங்க ரொம்ப ஆர்வம் இருக்கிறாங்க.
இறுதி ஃபைனல் ஃபிகர் எப்படி சார் நமக்கு தமிழ்நாடு?
இறுதி ஃபிகர் ஏன்னா இப்போ 8 மணி 9 மணி வரைக்கும் நடத்தினா கூட அது நம்ம லாஸ்ட் பர்சன் இருக்கிற வரைக்கும் அவங்க ஓட்டு வாங்கி தான் நம்ம அந்த இவிஎம் யந்திரங்கள் எல்லாம் சீல் பண்ண போகிறோம். டீட்டெயில் ஃபிகர் பார்க்கறதுக்கு நாளைக்கு நம்ம ஒரு 12 மணிக்கு எக்ஸாக்டா ஃபிகர் கொடுக்கலாம். ஏன்னா ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் நம்ம கலெக்ஷன் சென்டர்ல எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அந்த பேசிஸ்ல டீட்டெயில் பார்க்கலாம்.
சார், இந்த எஸ்எஸ்டி எஃப்எஸ்டி சார் இப்போ எந்தெந்த இடங்கள்ல நிப்பாட்ட போறீங்க? இப்போ
எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி இப்போ நம்ம தேர்தல் முடிஞ்ச பிற்பாடு நம்ம நிறைய இடத்துல இருந்து டிஸ்மேண்டில் பண்ண போறோம். இப்போ எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து நமக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. நம்ம அடுத்த கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் அந்த மாதிரி மாநிலங்களில் எலெக்ஷன் இருக்கிற வரைக்கும் அந்த பார்டர் பகுதியில் மட்டும் நம்ம தேவைக்கு எஃப்எஸ்டி இல்லைன்னா எஸ்எஸ்டி நாங்கள் டெப்ளாய் பண்ண போறோம். மற்ற இடத்துல இருந்து நாங்கள்
சார்,
பணம் அதிகம் சார்.
ஆளுங்களோட எண்ணிக்கை கம்மியாகுமா? நம்ம எவ்வளவு எவ்வளவு
அது நிறைய நிறைய கம்மியாகும். ஏன்னா வெறும் பார்டர் இதுல மட்டும் நாங்கள் வைக்க போறோம். பார்டர் நம்ம எந்தெந்த ஸ்டேட்க்கு நம்ம பார்டர் இருக்கிறதோ, ஸோ கேரளா ஒட்டி நம்ம கன்னியாகுமரி, அது மாதிரி கிருஷ்ணகிரி கர்நாடகா ஒட்டி அந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் நம்ம
50,000 இருக்கா?
குயிக்காக வந்துடலாம்.
இல்ல, இப்போ நம்ம எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி எல்லாம் ரொம்ப நம்ம கம்மியா இருக்காங்க. ஸோ பட் எலெக்ஷன் கமிஷனோட instruction for the entire country அது சேம் தான். அதனால பார்டர்லேயும் யாரும் அது மாதிரி எடுத்துட்டு போகும்போது எலெக்ஷன் கமிஷனோட ரூல் எல்லாம் அப்ளை ஆகும். இந்த நம்ம வித்தின் the state நிறைய இடத்துல வந்து நாங்கள்
சார், மறு தேர்தல் விஷயத்துக்கு யாராவது
நாளைக்கு காலையில் தான் நமக்கு தெரியும். ஏன்னா எல்லா ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எப்படி ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ, அதுக்கப்புறம் அப்சர்வர்ஸ், இண்டிபெண்ட் அப்சர்வர்ஸ் எப்படி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களோ, வேற கட்சி அவங்க ஏதோ ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் அப்சர்வர்ஸ் அது நேரில் அது பார்த்துட்டு அவங்க ஒரு ஆய்வு பண்ணிட்டு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அந்த பேசிஸ்ல தான் சொல்லுவாங்க.
கம்ப்ளைண்ட் வந்திருக்கா சார்?
இது வரைக்கும் நம்ம இவிஎம் சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி பெரிய ஒன்றும் கம்ப்ளைண்ட் வரல. ஒரு இடத்துல ஒரு பார்ட்டிலேருந்து வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது நம்ம டியூ கிட்ட அனுப்பிச்சிட்டு அது ரிப்போர்ட் எல்லாம் நம்ம வாங்குவோம்.
டோட்டலாக பார்க்கும்போது அமைதியாக நடந்தது.
டோட்டலாக பார்க்கும்போது ரொம்ப சுமூகமா without any law and major problem. சின்ன சின்ன ஏதோ ஒரு வாக்குவாதம் அந்த மாதிரி இருக்கலாம், தவிர ஒரு மேஜர் ஒன்றும் சூழ்நிலை இல்லை. இவிஎம் யந்திரங்கள் கூட நல்லா தான் ஃபங்க்ஷனிங் இருக்குது. வெரி லோ பர்சன்டேஜ் தான் நமக்கு ரிப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி சூழ்நிலை வருது. மற்றதை ரிப்பேர் பண்ணும்போது சரியா இருக்கும்.
நிறைய தேர்தல் புறக்கணிச்சு நிறைய பேர் கூட வாக்களிக்க வந்திருந்தாங்க.
அதான் நம்ம இன்னும் அது அந்த இஷ்யூ நமக்கு ரொம்ப டீட்டெயில் ஒரு பார்க்கணும். எதுக்கு எந்த சூழ்நிலையில அந்த மாதிரி பேஜெல்லாம் நீக்கப்பட்டது. அப்புறம் திரும்பியும் நான் ஒரு வேண்டிக் கொடுக்குறேன், நம்ம ஒரு காலத்துல கூட நம்ம வாக்குச்சாவடிக்கு போறதுக்கு முன்னே நம்ம இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷனில் ஆரம்பம் பண்ண நேரத்துல கூட நம்ம வாக்காளர்கள் அவங்களோட பேரெல்லாம் அதுல இருக்கிறதா எல்லாம் செக் பண்ணலாம். அப்புறம் ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்ல கடைசி வரைக்கும் பார்த்துட்டு, ஏன்னா இன்னைக்கும் என்கிட்ட ஒரு சில பேர் நேரில் அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் எல்லாம் கொடுக்கும்போது பார்க்கும்போது அது இன்னொரு புக்கில் இருக்கு, அதுவும் நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதான் நம்ம வாக்காளர் அவங்களுடைய கடமை இதெல்லாம் நம்ம பண்ணணும். அனைத்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அவங்களும் இதில் கணக்கெடு பண்ணணும். நம்ம கவர்மெண்ட், நம்ம எலெக்ஷன் கமிஷன் சார்பாக நம்ம என்னென்ன பண்ணணுமோ இது ஒரு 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 கோஆர்டினேட்டட் முறையில் அது பண்ணும்போது இன்னும் நமக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.